Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்போர்ட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே முக்கியமான வீடியோ. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் இதிலிருந்து கண்டிப்பாக one or two questions expect பண்ணலாம். ஏன்னா இந்த விளையாட்டு வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் எங்கு நடைபெற்றது? விடை சென்னை, தமிழ்நாடு. தென்னிந்தியாவிலேயே முதல் முறையாக கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் தமிழ்நாட்டில் நடைபெற்றது. இருபத்தெட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசங்களிலிருந்து பதினெட்டு வயதுக்குட்பட்ட ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பது வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இந்த விளையாட்டுப் போட்டிகள் சென்னை, மதுரை, கோவை மற்றும் திருச்சி ஆகிய நான்கு நகரங்களில் நடைபெற்றது. ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் இலச்சினை எது? விடை வேலு நாச்சியார். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய இந்தியாவின் முதல் பெண் வீரமங்கை வேலு நாச்சியார் ஆவார். ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் லோகோ திருவள்ளுவர். தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தவர் யார்? விடை பிரதமர் நரேந்திர மோடி. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் தொடக்க விழா சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் பத்தொன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்றது. டேபிள் டென்னிஸ் வீரர் சரத் கமல் மற்றும் தடகள வீராங்கனை வி சுபா ஆகியோர் எடுத்து வந்த கேலோ இந்தியா சுடரை பிரதமர் மோடி ஏற்றி வைத்து போட்டியை தொடங்கி வைத்தார். ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் எப்பொழுது நடைபெற்றது? விடை பத்தொன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் தமிழ்நாட்டில் எத்தனை நகரங்களில் நடைபெற்றது? விடை நான்கு நகரங்கள். அவை சென்னை, மதுரை, கோவை மற்றும் திருச்சி. ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் எத்தனை பிரிவுகளில் நடைபெற்றது?
விடை இருபத்தி ஆறு பிரிவுகள். தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் இருபத்தி ஆறு பிரிவுகளில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் டெமோ விளையாட்டாக இந்த போட்டியில் நடைபெற்றது. ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட விளையாட்டு எது? விடை ஸ்குவாஷ். ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை மகாராஷ்டிரம். தமிழகத்தில் நடைபெற்ற ஆறாவது பதிப்பு கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை மகாராஷ்டிரம் அணி வென்றது. பதக்கப்பட்டியலில் மகாராஷ்டிரம் அணி ஐம்பத்தி ஏழு தங்கம், நாற்பத்தி எட்டு வெள்ளி, ஐம்பத்தி மூன்று வெண்கலம் என மொத்தம் நூற்றி ஐம்பத்தி எட்டு பதக்கங்களை வென்று முதலிடம் பிடித்தது. சென்னையில் நடைபெற்ற ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் பதக்கப்பட்டியலில் தமிழ்நாடு அணி எந்த இடம் பிடித்தது? விடை இரண்டாம் இடம். இந்த போட்டியில் கடந்த ஆண்டு எட்டாம் இடம் பிடித்த தமிழ்நாடு அணி தற்போது இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. தமிழ்நாடு அணி முப்பத்தி எட்டு தங்கம், இருபத்தி ஓரு வெள்ளி, முப்பத்தி ஒன்பது வெண்கலம் என மொத்தம் தொண்ணூற்றி எட்டு பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் இரண்டாம் இடம் பிடித்தது. மூன்றாம் இடத்தை ஹரியானா அணியும் நான்காம் இடத்தை டில்லியும் பெற்றது. கடைசி இடத்தை தாத்ரா நாகர் ஹவேலி மற்றும் டாமன் டையூ பிடித்தது. ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் தமிழ்நாடு அணி அதிகபட்ச பதக்கங்களை எந்த விளையாட்டில் கைப்பற்றியது? விடை தடகளம். தடகளத்தில் மொத்தம் பதினெட்டு பதக்கங்களை வென்றது. அதில் பதினோரு தங்கமும் அடங்கும். கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் முதன் முதலாக எந்த ஆண்டு நடைபெற்றது? விடை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு புதுடெல்லியில். இதுவரை நடைபெற்ற Khelo India Youth Games first edition இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டில்லியில் நடைபெற்றது. சாம்பியன் பட்டம் வென்ற அணி ஹரியானா. செகண்ட் எடிஷன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புனேயில் நடைபெற்றது. சாம்பியன் பட்டம் மகாராஷ்டிரம்.
மூன்றாவது எடிஷன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு குவஹாத்தியில் நடைபெற்றது. சாம்பியன் பட்டம் மகாராஷ்டிரம். நான்காவது எடிஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பஞ்சகுலாவில் நடைபெற்றது. சாம்பியன் பட்டம் ஹரியானா. ஐந்தாவது எடிஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போபாலில் நடைபெற்றது. சாம்பியன் பட்டம் மகாராஷ்டிரம். ஆறாவது எடிஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெற்றது. சாம்பியன் பட்டம் மகாராஷ்டிரம் அணி வென்றது. மத்திய அரசின் கேலோ இந்தியா திட்டம் எதனுடன் தொடர்புடையது? விடை விளையாட்டு. தற்போதைய மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாகூர். கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? விடை கேலோ இந்தியா பள்ளி விளையாட்டுகள். ஃபர்ஸ்ட் எடிஷனில் கேலோ இந்தியா பள்ளி விளையாட்டுகள்னு அழைச்சாங்க. அடுத்து செகண்ட் எடிஷன் இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள்னு பெயர் மாற்றிட்டாங்க. கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது? விடை லடாக் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர். இந்த போட்டியோட மஸ்கட் ஷீன் இ சி அல்லது ஷான் என்கிற பனிச்சிறுத்தை. நண்பர்களுக்கான கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.